வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam சேனல் நேயர் அவ அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். நண்பர்களே, இன்று ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் அவர்கள் படும் கஷ்டங்கள் என்ன? இயற்கையாகவே ஒரு மேச ராசி என்றால் அவர்களுக்கு என்ன விதமான கஷ்டங்கள் வருகின்றது, அதற்கு என்ன தீர்வு, எளிமையான தீர்வுகள் என்ன என்பதனை நமது Retro Aanmeegam நேயர்களுக்கு ஒரு அரிய பரிசாக தரலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். நண்பர்களே, அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டான கஷ்டப்படுகிற நிலையில் இருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு கடனால் அல்லது நோயால் அல்லது விவாகரத்தால் இப்படி எத்தனையோ பிரச்சனை துலா லக்னக்காரர்கள், துலா ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள். நண்பர்களே, பொதுவாகவே துலா ராசிக்கு Sevvai யே இரண்டு ஏழுக்குரியவனாக வருவதால் வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி கொஞ்சம் மிரட்டக்கூடியவராகத்தான் இருப்பார். முழுமையாக அவர்கள் இவர்களை கொஞ்சம் ஆக்குபை செய்யக்கூடிய எண்ணத்தில் தான் வருவார். அதே போல இவர்களுக்கு நோய் என்று வந்துவிட்டால் மூணு ஆறுக்குரிய குரு வருவதனால் மஞ்சக்காமாலை, வயிறு சார்ந்த அல்சர் நோய், யூரின் ட்ராக், கிட்னி கல்லடைப்பு இவைகளெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற நண்பர்களே. அது மட்டுமல்ல, இவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கும் ஆறாம் இடம் என்பது மீனமாக வருவதனால் ஒரு கடன் வாங்கினால் இன்னொரு கடன் என்று ரெண்டு மூணு கடன்கள் கொண்டு போய் விட்டுவிடும். பொதுவாகவே கடன் வாங்குவதற்கு இந்த துலாம் ஆறாம் இடமாக குரு வருவதனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்க வேண்டும் கடன் விஷயத்தில். அதேபோல் வேலை விஷயத்தில் மூணு ஆறு இருப்பதனால் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பார்கள். திரும்ப திரும்ப ஒரு விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் தொழில் சார்ந்த எண்ணம் துலாத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும். நான் இந்த தொழில் செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாம்? ஏனென்றால் துலாம் என்பது Sanibhagwan உச்சமாகும் ஒரு இடம். அதனால் துலாமை பொறுத்தவரை தொழில் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாத துளாராசிக்காரர்களே இல்லை. அது மட்டுமல்ல, இவர்கள்தான் இராணுவத்திலோ அல்லது மருத்துவத்துறையிலோ அல்லது இரும்பு துறையிலோ இவர்களெல்லாம் புகழ் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். நண்பர்களே, இவர்களுக்கு துக்கம் என்று வந்துவிட்டால் அரசாங்கம் சார்ந்தது, அதாவது ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கும்போது அவமானப்படுத்தப்படுவார்கள். திடீரென்று ஒரு அமைச்சராக துளாராசிக்காரர் ஒரு அமைச்சராக இருக்கிறார், அவரை திடீரென்று விலக்கி விடுவார்கள். காரணமே இல்லாமல் பேசி மாட்டிக்கொள்வார்கள்.
பேசி வம்பில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே துளாராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரமாக, துலாம் என்றாலே துலாபாரம். துலாபாரம் கொடுப்பது என்பது கோயில்களுக்கு மட்டுமல்ல, அனாதை ஆசிரமங்களுக்கு உங்கள் எடைக்கு எடை என்ன பொருள் கொடுத்தாலும், அந்த Sukran வீடாக இருப்பதனால் எண்ணெய் கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம், பருப்பு கொடுக்கலாம், இப்படி நானாவித பொருட்களை கொடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். அது மட்டும் அல்ல, இயற்கையாகவே துளாராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களையும் மிதுன ராசிக்காரர்களையும் தன் அருகிலே வைத்து கொள்ளுவது, ஒரு வெற்றியின் சின்னங்களாக பயன்படுத்துவது, இவையெல்லாம் இவர்களுக்கு மிகுந்த அற்புதங்களை கொடுக்கும். அதேபோல் இவர்கள் வீட்டில் துலா ராசிக்காரர்கள் வீட்டில் ம துலாம், மகரம், மேசம், கடகம் இந்த ராசி லக்னங்கள் கட்டாயம் இருக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, இயற்கையாகவே இவர்களுக்கு வழிபடும் தெய்வமாக வருவது பொதுவாகவே ஐந்தாம் இடம் கும்பமாக இருப்பதால் வருடம் ஒரு முறை கும்பகோணம் சுற்றி உள்ள கோயில்களுக்கு சென்று வருவதும், கும்ப மேளாவை கும்பமேளா எப்பொழுது நடக்கிறதோ அப்பொழுது சென்று பார்த்து வருவது, அல்லது நீராடி வருவது, அல்லது கும்பாபிஷேகம் நடக்கும் கோயில்களுக்கு உதவுவது மிகப்பெரிய வெற்றிகளை துளாராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே கொடுக்கும். அது மட்டுமில்லை, ஒன்பதாம் இடமே புதனாக வருவதனால் இவர்கள் துளாராசிக்காரர்கள் தனக்கு வயது குறைந்த குருநாதரை ஏற்றிக்கொண்டால் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் ஒன்பதாம் இடம் மிதுன வீடு. எனவே மிதுனம் என்பது இளமை. இவரை விட வயது குறைவான குருநாதர்களை, அதாவது சன்னியாசிகளை அல்லது வந்து ஆசிரியர்களை இவர் குருவாக அடைந்து விட்டால் மிகப்பெரிய வெற்றியை இவர் பெற்றுக்கொண்டே இருப்பார். அது மட்டுமல்ல நண்பர்களே, இயற்கையாகவே ஐந்தாம் இடம் கும்பமாக வருவதால் இவர்கள் வன பத்ரகாளி வழிபாடு வழிபாடு செய்ய செய்ய வெற்றி கிடைக்கும். கும்பம் என்பதே நீங்கள் சாதாரணமாக நடித்து கொள்ளாதீர்கள். இந்த துளாராசிக்கு நீங்கள் எத்தனையோ ஏழை ஏழை குடிசையில் உள்ளவர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குடத்தை வாங்கி கொடுத்தாலும், ஒரு பிளாஸ்டிக் குடம், ஒரு அஞ்சு குடம் இந்தாப்பா என்னால் முடிஞ்சது தானம்னு கொடுத்துட்டு போனாங்கன்னா இயற்கையாகவே இவர்களுக்கு என்ன கிடைக்கிறது? ஒரு காரியத்தை நினைத்து சென்று கொண்டு போய் குடம் தானம் கொடுத்து விட்டு போனால் மிகப்பெரிய வெற்றி இவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. மேலும் ஒன்பதாம் இடமாக புதன் வீடான மிதுனம் வருகின்ற காரணத்தினால் இவர்களும் ஸ்ரீரங்கமும் அதே போல் திருப்பைஞ்சீலியும் அதே போல குணசீல பெருமாளையும் பாருங்கள். பத்தாம் இடம் சந்திரன், குணசீலம் வழிபட்டாலும் அல்லது திருப்பதி வழிபட்டாலும் மிக பெரும் வெற்றிகளை, வெற்றி மேல் வெற்றிகளை இவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இரண்டாம் இடத்தை இயக்க வேண்டும் என்றால் திருச்செந்தூர் சென்று வருவது, ஸ்ரீ வாஞ்சியம் செல்வது, குளம் உள்ள கோயில்கள் எதுவாக இருந்தாலும், கிணறு உள்ள கோயில்கள், அந்த குளமும் தீர்த்தமும் இவர்களுக்கு ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய எந்த கோயிலுக்கு சென்று வந்தாலும் இவர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, இவர்கள் எப்பொழுதுமே நீர் தானம் செய்வது அல்லது இரத்த தானம் செய்வது துளாராசிக்கே மிகுந்த உயர்ந்த நன்மையை தருவது இரத்த தானம். இரத்த தானம் செய்ய செய்ய வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் இரத்த தானம் செய்து பாருங்கள், எப்பேற்பட்ட வெற்றி கிடைக்கிறது என்று. எனக்கு தெரிஞ்ச ஒரு துளாராசிக்காரர்களுக்கு இந்த இரத்த தானத்தையே பரிகாரமாக சொல்லி அவர் மனைவியை அடைந்தார், அற்புதமான ஆண் வாரிசை அடைந்தார். இந்த இரத்த தானம் துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை தருகிறது என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன் நண்பர்களே. நன்றி. உங்களுக்கு ஏதேனும் ஜாதக ரீதியிலே ஆலோசனை தேவை என்றால் என்னுடைய செல் நம்பர்கள் இந்த கீழே சென்று கொண்டிருக்கின்றன. அவைகளை பயன்படுத்தி என்னிடம் காண்டாக்ட் செய்யுங்கள். உங்களுக்கு கட்டண ரீதியிலே ஆலோசனைகள் வழங்கப்படும். என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கஷ்டங்கள் என்ன, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வெற்றி பரிகாரங்கள் என்ன, கோயில்கள் என்ன, இயற்கையாகவே அவர்களுக்கு நன்மை தரும் ராசிகள் எவை, அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிகள் எவை என்பதனை எல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வழங்கி இருக்கின்றோம். நண்பர்களே, இந்த ஒவ்வொரு ராசி பலன்களையும் நீங்கள் கேட்டு உங்கள் நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாகவே பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபட வேண்டிய விஷயங்களில் நான் இவைகள்தான் வழிபடுவேன் என்று அல்ல, வழிபாடே இல்லாமல் எளிமையாக வழிபாடு அற்ற பரிகாரங்கள் என்பதனையும் கொடுத்துள்ளேன். அந்த பரிகாரங்களானது எளிமையானது, ஆனால் மிக மிக வலிமையாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய எளிய பரிகாரங்கள். அவற்றையும் செய்து வாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு சென்றால் என்ன பலனோ அதே பலன் இந்த பரிகாரங்களில் ஒளிந்து உள்ளன நண்பர்களே. இவைகளை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள் சொல்லி வணங்குகிறேன் நண்பர்களே. நன்றி.